நீண்ட காலம் வாழ்ந்த அமெரிக்க முன்னாள் அதிபர் யார் தெரியுமா? அதாவது அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டர் அவருடைய நூறாவது வயதில் ஜார்ஜியாவில் இருக்கிற அவருடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காலமானார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பல உடல்நல பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்திருக்காரு. மெலனோமா அப்படின்ற தோல் நோய் அவருடைய கல்லீரல் மற்றும் மூளைக்கு பரவுனதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் காலமாயிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரைக்கும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவின் முப்பத்தி ஒன்பதாவது அதிபராக இருந்திருக்காரு. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் வாழ்ந்த அமெரிக்க முன்னாள் அதிபர். கார்ட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இரண்டில் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு.